அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவம் படுத்தும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் கிடையாது. நிச்சயமாக நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதரும் ஆவார். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபை நம் மீது பொழியட்டும். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட நபி தோழியர் பெயர் ஷஃபியா பின்த் அப்துல் முத்தலிப் ரலி அல்லாஹு அன்ஹா. இவங்களுடைய பேர்லேருந்தே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய உறவுக்கார முறையாக சஃபியா அலி அவங்க திகழ்கிறாங்க. எப்படி அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெர்த்தா அவங்களுடைய பேர் தான் அப்துல் முத்தலிப் ரலி. அவங்களுடைய இரண்டாவது மகள் தான் சஃபியா ரலி. தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாயாருடைய சகோதரி மகளாகவும் ஷஃபியா அலி இருந்திருக்கிறாங்க. தந்தை வழியில தான் நம்ம பார்க்கறனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒன்று விட்ட அத்தை தான் ஷஃபியா பின்த் அப்துல் முத்தலிப் ரலி. அப்போது அவங்க எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நபி தோழியாக அவங்க இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பா பார்க்கலாம். நான் பெண்களை வந்து எப்பயுமே ஒரு உவமையை வச்சு அழைப்பாங்களாமா சஃபியா அலியை. அது என்ன அப்படின்னா இவங்களை வந்து பெண் சிங்கம் அப்படின்னு அழைப்பாங்களாம். ஏன்னா இவங்க செய்த காரியங்கள் அவ்வளோ வீரமான காரியங்கள் நிறையா செஞ்சுருக்காங்களாமா. அதனால் இவங்களை வந்து பெண் சிங்கம் அப்படின்னு அழைப்பாங்களாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முதல் முதல்ல இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்தது மக்காவில் தான். அப்போது வந்து அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாருமே மாற்று மதத்தினராக தான் இருந்தாங்க. அல்லாஹ்விடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஒரு வஹி வருது. என்ன அப்படின்னா குர்ஆன்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதினாலாவது ஆயத்தா என்ன அவங்க அல்லாஹ் தஆலா வந்து நபிக்கு வஹி விடுறாங்க அப்படின்னா, உன்னுடைய நெருங்கிய உறவினர்கிட்ட இருந்தே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய இஸ்லாத்தை பற்றி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு வஹி வருது. அது வரைக்கும் மாற்று மதத்தினராக இருந்த ஷஃபியார் அலியும் அவங்களுடைய சொ சொந்தக்காரங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உரையை கேட்டு ரொம்ப நெகிழ்ந்து போய் அல்லாஹ் மேலே இருந்த பற்றாலையும் நபியோட பேச்சை வந்து நம்ம கேட்கணுங்கிறனாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு உரையாற்றி இருந்தாங்களாமா. அல்லாஹ்வை பற்றியும் குர்ஆனை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் ஏன் நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கணுங்கிற பற்றியும் அவ்வளோ ஒரு சிறப்பான உரையை கேட்டோன்னே அவங்க வந்து மாற்று மதத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவிக்கிட்டாங்களாமா. ஷஃபியார் அலியோட மனதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உரை வந்து ரொம்ப பதிந்து போய் அவங்க வந்து அவங்க பசங்களையே ரொம்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கஷ்டத்தை எதிர்த்து வளர்த்திருக்கிறாங்க. ஷஃபியார் அலி அவங்களுக்கு வந்து முதல் திருமணமாகி முதல் கணவர் வந்து இறந்துடுறாங்க. இரண்டாவது கணவர் வந்து யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கத்தீஜா ரலி அவங்களுடைய அண்ணன் தான். அவங்க பேர் என்ன அப்படின்னா அவ்வாம் இப்னுல் குவைலித். இவங்க தான் வந்து இரண்டாம் தரமாக ஸஃபியா ரலி அவங்கள வந்து மறுமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள் பிறக்கிறாங்க. யார் அப்படின்னா ஜுபைர் அலி, ஷாயிப் அலி, அப்துல் கஃபார் அலி, இவங்க மூணு பேரும் தான். இதில் ஜுபைர் அலி அவங்க தான் வந்து போர், அகழி போர் நடக்கும், அதில் வந்து ஒரு முக்கியமான பங்காற்றியிருப்பாங்க. ஷஃபியார் அலி அவங்க வந்து இளம் வயதிலேயே மறுமணம் செஞ்சுக்கிட்டனால அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசான மாதிரியே தெரியாது. ஆனால் அவங்க நாலு குழந்தைகளோட தாயாக இருந்தாங்க. அவங்களுடைய சிறு வயதிலே அவங்க மறுபடியும் விதவை ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களோட இரண்டாவது கணவரும் ஒரு போருக்கு சென்று மறுபடியும் அவங்களும் வஃபாத் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்களோட பசங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஷஃபியார் அலி அவங்க தியாகம் செஞ்சுட்டாங்க. மறுபடியும் ம மறுமணம் செய் செய்திக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒவ்வொரு போருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு ஒரு உரையாற்றுவாங்க. அந்த அளவு அந்த உரையை அவங்க வந்து உள்வாங்கி எப்படி நம்ம பையனை வந்து போருக்கு தயார் செய்யணும் அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே அவங்க திட்டமிட்டுருவாங்க. ஷஃபியார் அலி அவங்களோட குடும்பம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு குடும்பத்தாருங்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஷஃபியார் அலி அவங்களோட தம்பி போருக்கு போயிருக்காங்க, அவங்களுடைய கணவரும் போருக்கு போயிருக்காங்க, அவங்களுடைய மகனும் போருக்கு போயிருக்காங்க. எல்லாருக்கும் நடுவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணியமாக நினைக்கிற ஒரு அல்லாஹ்வுடைய தூதரும் அவங்க வந்து போருக்கு போயிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்காகவும் அவங்க கேட்குற துவா வந்து அவ்வளோ ஒரு துவா கேட்பாங்களாமா. ஏன்னா ஒட்டுமொத்த அவங்க குடும்பமுமே வந்து இஸ்லாத்துக்காக போராடுறாங்க. அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? ஷஃபியார் அலிக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாருமே அவ்வளோ கடுமையான போரில் வந்து கலந்துப்பாங்களாமா. ஷஃபியார் அலி அவங்க வந்து அகழி போரில் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படி அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் எல்லாருமே போருக்கு போயிடுறாங்க. போ ஆண்கள் எல்லாம் போருக்கு போயிட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாத்தையும் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு போவாங்களாமா ஆண்கள் எல்லாருமே. அப்படி வந்து ஒரு மன்னருடைய கோட்டையில் வந்து பெண்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுட்டு ஆண்கள் எல்லாருமே குரேஷி கூட்டத்தாருக்கு எதிராக வந்து போர் பிரிய போகிற போகிறாங்க. ஆனால் குரேஷி கூட்டத்தாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி போருக்கு வரமாட்டோம் அப்படின்னு. ஆனால் யூதர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு குரேஷி கூட்டத்தார் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக வந்து போர் புரிஞ்சாங்க. அந்த சமயத்தில் யூதர்களோட சூழ்ச்சி வேலையால் ரெண்டு ஒற்றர்கள் வந்து அந்த கோட்டையை நோக்கி வராங்க. இந்த யூதர்களே எப்பயுமே இஸ்லாத்தை எப்படி மறைமுகமாக நம்ம வந்து தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அவங்க கையாளுவாங்க. அதாவது நரி புத்தி, நரி அந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறாங்க. அந்த ஒற்றர்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த கோட்டைக்கிட்ட வந்து அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாத்தையும் நம்ம கைது செஞ்சோம் அப்படின்னா இங்கே வந்து போர் வந்து நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கேவலமான திட்டத்தை தீட்டி கோட்டையை நோக்கி, பெண்கள் இருக்கிற கோட்டையை நோக்கி வராங்க. அந்த கோட்டை வந்து மிக உயரமான ஒரு குன்றின் மேலே இருக்குது. அந்த கோட்டைக்குள்ளே வர்றதுக்கு அதிகாலை நேரங்கிறனால ஷஃபியார் அலி மட்டும் காவலுக்காக இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க ஏதோ வித்தியாசமாக பார்த்தப்போ அப்போ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆமாம் யூதர்களுடைய ஒற்றர்கள் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பதுங்கி போய் அவனை வந்து கொலை செஞ்சுருக்காங்க. ஒரு வீரமான பெண்மணியாக வந்து அவனை கொலை செஞ்சு உள்ள ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கொசரம், ஆனால் ஆண்கள் இல்லை, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை அவங்க உருவாக்குறதுக்கொசரம் அந்த குன்றிலிருந்து அந்த ஒற்றனை தள்ளி விட்டுட்டாங்க. அவனுங்க கூட வந்தவங்க எல்லாருமே பயந்துக்கிட்டு ஐயோ ஆண்களை நிறுத்தி வச்சுட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அகழி போர்லேயும் முஸ்லீம்கள் தான் வெற்றி பெறாங்க. அந்த போருக்காக ஜுபைர் அலியை வந்து அவ்வளோ ஒரு இராணுவ பயிற்சி கொடுத்தாங்களாமா. எல்லாரும் கேட்டாங்களாம், தாய்னா மகனுக்கு பாசத்தை ஊட்டி தானே வளர்ப்பாங்க, நீ ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்து வளர்த்துற அப்படின்னு. அதுக்கு சஃபியார் அலி சொன்னாங்களாம், என்னுடைய அல்லாஹு தாலாவுக்கும் நபிசுல்லாஸ்லாம் அவங்களுடைய வார்த்தைக்கும் எப்போதுமே கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு பையனாக தான் எப்பயுமே என் பையனை நான் வளர்த்துவேன் அப்படின்னு சொல்லி சஃபியார் அலி அவங்க சொன்னாங்களாம். இவ்வளோ ஒரு பாக்கியமிக்க அந்த ஜுபைர் அலி அவங்க வந்து சொர்க்கத்துக்கு செல்ற பத்து பேர்ல ஒரு ஒருத்தரா இவங்களும் ஷஃபியார் அலி அவங்களுடைய தம்பியும் இருக்கிறாங்களாமா. ஷஃபியார் அலியோட தம்பியை வந்து கொலை செய்தது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு செயலாக இருந்திருக்குது. அந்த அளவு அவங்க வந்து மனம் உடைந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க தம்பியை வந்து அவ்வளோ கொடூரமான முறையில் வந்து குரேஷியர்கள் வந்து போரில் வந்து கொலை செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி சஃபியார் அலி அவங்க பையனை வந்து வீரமாக விவேகமாக ஒரு ஒரு படையில் எப்படி அந்த ப இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவ்வளோ அழகாக ஒரு தாய்ங்கிற முறையில் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற நம்ம பெண்கள்லாம் எப்படி நம்ம ஒரு பையனை வளர்க்குவோம், ஒரு படிப்பு இருந்தால் போதும், ஒரு வேலை இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஷஃபியார் அலி அப்படி இல்லை. அவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கோ அதையும் சொல்லி வளர்த்திருக்காங்க. அல்லாஹ்க்காக எப்படி நம்ம இறை வழியில் போராடணுமோ அதையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்படி அல்லாஹ்வுக்கு பயப்படணும், எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், நபிக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய பையனுக்கு அடிபை அடியா அடியாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க அடியாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்க எந்த ஒரு இடத்துலையும் அவங்களுடைய மார்க்கத்தையும் விட்டு தரலை, அவங்க தாய் பாசத்தையும் விட்டு தரலை, அவங்களோட பிள்ளைகளை வளர்க்குறதுலையும் தவறலை. ஆகையால் ஷஃபியார் அலி அவங்கள மாதிரி ஒரு வீரமான பெண்ணாகவும் குடும்பத்தை காப்பாற்றுற பெண்ணாகவும் பிள்ளைகளை நல்லா மார்க்கத்தோடு வளர்த்துற பெண்ணாகவும் நாமளும் இருப்போம் அப்படின்னு அல்லாஹ்கிட்ட உறுதிமொழி வாங்கிக்கிறோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.